ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்ட்டு எல்லா கேட்டகரிக்குமே ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Swami Vivekananda Medical College Hospital and Research Institute எங்கே இருக்குது அப்படின்னா திருச்செங்கோடு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? வாக்கின் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி காலையில் 9:30 9:30 மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏஎன்எம் ஜிஎன்எம் அப்படின்னு நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் மேல் அண்ட் ஃபீமேல் அப்ளை பண்ணிக்கலாம். நர்சிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி முடிச்சிருக்கணும். 5 years experience female candidate கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க வில்லிங் டு ஸ்டே ஹாஸ்பிட்டல், நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குனாலும் ஓகே தான், ஃபீமேல் கேண்டிடேட். டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. Any degree with computer knowledge female candidate தான் கேட்டிருக்காங்க. ஓபி செக்ரட்டரி கேட்டிருக்காங்க. எனி பேராமெடிக்கல் டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபார்மஸ்ட் கேட்டிருக்காங்க. டிஃபார்ம் முடித்தவங்க அப்படி இல்லைன்னா பிஃபார்ம் முடித்தவங்க ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. நர்சிங் எஜுகேட்டர் கேட்டிருக்காங்க. எம்எஸ்சி வித் கிளினிக்கல் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. கேன்டீன் பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. Any degree with computer knowledge willing to stay in hospital, நீங்களுமே வந்துட்டு தங்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட். அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டேலியும் ஜிஎஸ்டியும் தெரிஞ்சிருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓபி அட்டெண்டர் கேட்டிருக்காங்க. 10th 12th male and female யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கெஸ்ட் ரிலேஷன் கேட்டிருக்காங்க. Any degree female candidate apply பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. 10th 12th முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். போத் மேல் அண்ட் ஃபீமேலுமே அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. Ex serviceman retired police officer apply பண்ணிக்கலாம். மேல் கேண்டிடேட் மட்டும்தான். ஆம்புலன்ஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஹையர் செகண்டரி முடித்தவங்க வித் ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஹிந்தி மஸ்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா ஜாப்புமே கிளியராக ரீட் பண்ணிட்டீங்க. அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரீ ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் சொல்லியிருக்காங்க. Free medical facility in our hospital சொல்லியிருக்காங்க. சேலரி பேஸ்டு வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து டே கேர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைய எங்கே விட்டுட்டு போகிறது அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகலாம். அங்கே டே கேர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டில் இந்த 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ஃபோட்டோ, ரெஸ்யூம் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ தான் வர சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9443316521, 9843234526 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.